திருச்செந்தூருக்கே உரிதான ஒரு கவசமாக எழுதப்பட்டதுதான் இந்த கந்த சஷ்டி கவசம். ஏன் இது இவ்வளவு சிறப்பானது அப்படின்னா, ஆஹ் ஒரு மனுஷன் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஆஹ் எப்போ ஒரு மாதிரி வாழவே முடியாத நிலை வரும் அப்படின்னா, ஒரு ஒரு நோய் வாய்ப்படும் போதோ, இல்லை பெருசா பண இழப்பு ஏற்படும் போதோ, இல்லை மதிப்பு மரியாதை குறையும் போதோ, இல்லை எதிரிகள் அதிகமாகும் போதோ, ஏதோ ஒண்ணு என்னால வந்து இங்க சர்வே பண்ண முடியலன்ற நிலைமை வரும்போதுதான் அவனுக்கு வேற விதமான தீய இணை- நினைப்புகள்லாம் வரும். அப்ப அந்த இடம் என்பது ஆஹ் தவிடுபொடி ஆக்கக்கூடிய ஒரு இடம் என்னன்னா திருச்செந்தூர் மட்டும்தான். அப்ப திருச்செந்தூர்ல உட்கார்ந்து முருகனுடைய அருளால் எழுதப்பட்ட இந்த கந்த சஷ்டி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்கும் எப்படி ஒரு போர் வீரனுக்கு ஒரு கவசம் ஒரு இன்றியமையாத இருக்கோ, எ- வரக்கூடிய எதிரியுடைய ஆயுதத்திலிருந்து அதை காப்பாற்றிக் கொள்ளுமோ, அந்த மாதிரி இந்த மனித வாழ்வில் மனிதர்கள் சந்திக்கக்கூடிய இடர்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கவசமாக இந்த கந்த சஷ்டி கவசம் அமையும் என்பதை அனுமானித்து முருகனுடைய அருளால் எழுதப்பட்டது அந்த கந்த சஷ்டி கவசம்.
நிச்சயமா.